மதுரை அருகே thiruppuvanam என்ற ஊரில் நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு திரு ajithkumar என்பவர் காவல்துறை அதிகாரிகளால் கொடுமையாக அடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அதற்கு எதிராக நேற்று வந்து நாங்கள் மதுரை உயர்நீதிமன்ற முதல் முதல் அமர்வில் வந்து முறையிட்டிருந்தோம், சோமூட்ட வழக்கு எடுக்கணும்னு. அவங்க எங்களை ப பெட்டிஷனாக தாக்கல் பண்ண சொல்லியிருந்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணி சார்பாக எடப்பாடியாரின் உத்தரவுப்படி இன்று இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் இன்று நீதிபதிகள் மது தாக்கல் பண்ணணும். அதுபோக அந்த பையனை வந்து கோயிலில் வச்சு அடித்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ் அதிகாரிகள் மறைக்கிறதுக்கும் ஒழிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுறாங்க. அதனால் அந்த ஏசி வந்து கோர்ட்டில் ஆஜராகணும் மூணு மணிக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுபோல் மற்ற மூன்று உத்தர மற்ற ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சு மூணு மணிக்கு இந்த வழக்கை வந்து மேஜிஸ்ட்ரேட் இந்த வழக்கை விசாரித்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ப்ரெசென்ட்டாக இருந்த மேஜிஸ்ட்ரேட்டையும் வர சொல்லியிருக்காங்க. அவர் மூணு மணிக்கு திருப்புவனத்திலேருந்து ஜேஎம் ஒன் thiruppuvanam அவர் வந்து மூணு மணிக்கு நேரடியாக கோர்ட்டில் வந்து ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. அவரை வந்து நாங்கள் ஆர்கியூமெண்ட்டில் சொன்னது, அவரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது போலீஸ் ப்ரிவெண்ட் பண்ணி உள்ளே வந்து அனுமதிக்கலை அப்படிங்கிறத நாங்கள் கோர்ட்டில் எம்பசைஸ் பண்ணுறோம். நீதிமன்றம் கேட்டது ஒரே கேள்வி தான். நான்கு ஐந்து கான்ஸ்டபிளுக்கு எதிராக இந்த வழக்கு வந்து இப்போ வந்து புனையப்பட்டு அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சு கான்ஸ்டபிளால் உயர் அதிகாரிகளின் உத்தரவின்றி செயல்பட முடியுமா அப்படிங்கிறத அந்த கோர்ட்டோட கேள்வி. அதாவது யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி திரும்ப எழுந்திருக்கு இந்த கேஸில். யாரோ ஒரு ஆள் சொல்லி தான் இந்த அஞ்சு கான்ஸ்டபிள் அந்த பையனை போட்டு அடிச்சிருக்காங்க. ஒரு அஞ்சு ஒரு பத்து பவுன் நகை காணாமல் போனதில் பார்த்தா பத்து பவுன் காணாமல் போனதில் இப்பேற்பட்ட பிரச்சனையை நீங்கள் உருவாக்குறது தவறு அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் சுட்டு காட்டியிருக்கு. நீதிமன்றத்தில் இந்த நாங்கள் காவல்துறைக்கு அதிகாரிகளுக்கு எதிராக நாங்கள் இந்த வழக்கை வந்து தொடுக்கிறோம் நீங்கள் நினைக்க வேண்டாம். எங்களுடைய உள்நோக்கம் இந்த கீழ்மட்ட காவல்துறை அதிகாரிகளை பனிஷ் பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு யாரோ ஒரு ஆள் சொன்ன ஒரு உயர் அதிகாரியை நீங்கள் தப்பிக்க விடுறீங்க அப்படிங்கிறத நாங்கள் சுட்டி காமிக்கிறோம். இந்த வழக்கில் இந்த பையனை அடித்து கொலை பண்ண இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளின் மீதும் உயர் அதிகாரிகள் உட்பட அனைவர் மீதும் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறத நாங்கள் மதியானம் மூணு மணிக்கு வலியுறுத்துவோம். மீண்டும் மூணு மணிக்கு விசாரணை நடக்கும். உரிய உத்தரவுகளை நீதிபதிகள் பிறப்பிப்பாங்க. நன்றி.
சார், எஸ்பி பணிமாறுதலுக்கு உள்ள எதுவும் சொன்னாங்களா?
எஸ்பி வந்து வெயிட்டிங் லிஸ்ட் போட்டிருக்கதா கோர்ட்டில் ரிப்போர்ட் பண்ணாங்க. நீதிபதி அதை காட்டாமல் என்ன சொன்னார்னா, சார் சஸ்பென்ஷன் மட்டும் பத்தாது சார், சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அவர் ஸ்டே வாங்கி மீண்டும் கோர்ட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிறத நீதிபதி வந்து அழுத்தம் திருத்தமாக சொன்னார். இந்த பனிஷ்மெண்ட் பத்தாது, உங்கள் அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, உயர் அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கிறத நீதிமன்றத்தில் வந்து காமிங்க, நாங்கள் அதுக்கு பேர உங்களை மேலே நம்பணுமா நம்பக்கூடாதா அப்படிங்கிறத நாங்கள் முயற்சி பண்ணுறோங்கிறாங்க. சிபிஎஸ்சிஐடிக்கு இந்த வழக்கை மாற்றினதா சொன்னாங்க. ஆனால் அது நீதிபதியில் ஒத்துக்கலை. சிபிசிஐடியையும் தமிழக அரசு தான் இயக்குது, அதனால் இதில் நியாயம் கிடைக்காது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துறதா இல்லை ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக வழக்கை போல் ஸ்பெஷல் டீம் விசாரிக்கணுமா அப்படிங்கிறத நீதிமன்றம் மதியானம் முடிவு பண்ணும். இந்த வழக்கு மீண்டும் மூணு மணிக்கு விசாரணைக்கு எடுக்கும்போது இன்னும் சூடு பிடிக்குங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அந்த காவலர்கள் தரப்பு உறவினர் காவலர்கள் தரப்பு குடும்பத்தினர்லாம் போராட்டம் பண்றாங்க.
சார், ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் வந்து பேரம் பேசியதா சொல்லியிருக்காங்க.
அதை பத்தி எதுவும் டிஸ்கஸ்
ஐம்பது லட்சம் கொடுத்ததா அந்த அவர்களுடைய அந்த மாலதி அவங்களோட அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு உதவி பண்ண ஒரு வழக்கறிஞர் என்ற நீதிமன்றத்தில் வந்து ப்ரெசண்ட்டாக இருந்தார். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு ஐம்பது லட்ச ரூபா பேரம் பேசினாங்க, அதாவது அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்பட்ட நேரடி பணம் கிடையாது, அரசு இந்த இந்த ஆளுங்கட்சியில் உள்ள சில நபர்கள் வந்து ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துறோம், அந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்க அப்படின்னு பேரம் பேசினதா அந்த அவர்களுடைய உறவினர்கள்ட்ட பேரம் பேசின கூட இருந்த வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கறிஞர் மூலமாக இன்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தில் தகவல் சொல்லியிருக்காரு. இது உண்மையா இல்லையாங்கிறது நீதிமன்றம் விசாரிக்கும்.
சார், இந்த நகை தொலைத்தவங்க வந்து ஐஏஎஸோட தொடர்புல இருந்து ஐஏஎஸ் அதிகாரிக்கு தெரிஞ்சவங்கன்றதுனால தான் இந்த விசாரணை நடந்திருக்கிற மாதிரி பேசுறாங்க.
தாக்கப்பட்ட வீடியோல என்ன சார்?
சார், உயர் அதிகாரி யாரோ ஃபோன் பண்ணி எஸ்பிகிட்ட பேசினதுனால தான் ஸ்பெஷல் டீம் வந்து இதில் இன்வால்வ் ஆகிருக்கு.
ம் ம்
பொதுவாக ஸ்பெஷல் டீம் மானாங்கனியாக திடீர்னு வந்து விசாரணையில் இறங்காது.
ம்
யாரோ ஒருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸோ உயர் அதிகாரியோட தகவல் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து இதில் வந்து நேரடியாக உள்ளே வருவாங்க. ஆனால் நீதிமன்றம் அந்த கேள்வியை கடுமையாக கேட்டுச்சு, ஸ்பெஷல் டீம் எதுக்காக இங்கே வந்து இந்த இதை விசாரணை பண்ணுச்சுன்னு. அதுக்கு அரசாங்கம் சொன்ன பதில் மிகவும் நகைப்புக்குரியதாக இருந்தது.
ம்
சோசியல் மீடியாவில் பார்த்து எங்கள் டீம் போய் விசாரிச்சுச்சுங்கிறாங்க.
ம்
சார், இது இந்த தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு இலக்கு தான். சோசியல் மீடியாவை பார்த்து நீங்கள் தடுக்கிறதா இருந்தால் எத்தனை பேர் கரப்ஷனில் ஈடுபடுறாங்க, அதெல்லாம் போய் நீங்கள் தடுங்கன்னு சொன்னாங்க நீதிபதிகள். பல்வேறு கமெண்டுகளை வந்து நீதிபதிகள் வந்து இந்த தமிழக அரசுக்கு எதிராக வந்து நீதிமன்றத்தில் தெரிவித்தாங்க. மதியானம் இதோட ஹார்ட் பீட்டு திரும்ப தொடரும். மூணு மணிக்கு திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன்.
அந்த வீடியோ காட்சிகள் என்ன சார் இருக்கு? அந்த காட்சிகள் பாத்தீங்க
சார், வீடியோ காட்சிகள் வந்து அந்த ஒரு பையன் வந்து அந்த அடிக்கும்போது எடுத்த வீடியோ காட்சிகளை அந்த நபர் வந்து ஃபோனில் வீடியோகிராஃப் பண்ணி அதை நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பையனுக்கு இப்போ த்ரெட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதையும் ஆர்டரில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அந்த பையனை போலீஸார் வந்து மிரட்டி அதை அழிக்க சொல்கிறதா சொல்கிறாங்க. அதையும் நீதிபதி ரெக்கார்ட் பண்ணிட்டார். அந்த பையன் அநேகமாக மதியானம் மூணு மணிக்கு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை சார், இப்போ இந்த நகை தொலைச்சிச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா சார் அவங்க?
இல்ல, அதுல தாக்குறாங்களா சார்? அந்த வீடியோல தாக்கப்படுறாங்களா?
அந்த வீடியோ இப்போ காட்ட முடியுமா?
தாக்குறாங்களா? ஆயுதம்
வீடியோ வந்து நீதிபதிகள்கிட்ட மட்டும்தான் காமிச்சாங்க. நாங்கள் யாரும் வந்து வீடியோ பார்க்கல.
இல்லை சார், இப்போ இந்த நகையை தொலைச்சவங்களை எதுவும் என்கொயரி எதுக்கு இருக்கா சார்? ஏன்னா அவங்க ப்ரெஷர் பண்ணதுனால தான்.
இப்போ வரைக்கும் நீதிமன்றம் அவங்கள பற்றின எந்த ஒரு கருத்து இதில் தெரிவிக்கலை.
ம்
ஆனால் அந்த டாக்டரோட இன்ஸ்டிகேஷனில் தான் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாங்காமலே, எஃப்ஐஆர் போடாமலே, சிஎஸ்ஆர் போடாமலே ஒருத்தர் தூக்கிட்டு போய் அடித்து கொன்ன பிறகு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. முதல்ல அந்த திருட்டு வழக்குக்கு ஏன் சிஎஸ்ஆரோட நீங்கள் வச்சு விசாரிச்சிங்க அப்படிங்கிறதான் நீதிமன்றத்தோட முதல் கேள்வி. ஒரு நபர் திருடிட்டாருன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் போட்டுல விசாரிக்கணும். எஃப்ஐஆரே போடாமல் சிஎஸ்ஆரை போட்டு ஒருத்தரை கூட்டு போய் அடித்து கொண்டிருக்கீங்க அப்படிங்கிறத ரொம்ப ஆதங்கத்தை வந்து நீதிமன்றம் வந்து வெளிப்படுத்துச்சு இன்னைக்கு.
சார், மதுரைக்கு மெயினாக கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னாங்க அரசு தரப்புல இருந்து?
சார், அவங்க வந்து முதல்ல ஒரு பா ஒரு ப்ரைவேட் கிளினிக்கு பாடி எடுத்துகிட்டு போனதா சொல்கிறாங்க.
ஓகே.
அவங்க வந்து அந்த டாக்டர் வந்து நான் பார்க்க மாட்டேன்னு வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டார். அதனால் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் திருப்புவனம் ஜிஹெச்சுக்கு போயிருக்காங்க, மதுரை ஜிஹெச்சுக்கு வந்திருக்காங்க. எப்படியாவது இதை மூடி மறைச்சி டிலே பண்ணி, அதான் அந்த கம்ப்ளைண்ட்டில் சொன்ன க- தகவல் நகைப்புத்தன்மையாக இருக்குது. கம்ப்ளைண்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏங்க அதில் வந்து வலிக்கு விழுந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இந்த பாத்ரூமில் வலிக்கு விழுந்து கால் ஒடிஞ்சு ஃபோட்டோ போடுறாங்கல்ல போலீஸு, அது மாதிரி வலிக்கு விழுந்து வலிப்பு வந்து இவர் இறந்து விட்டார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீதிமன்றத்தில் நாங்கள் நேற்று முறையிட்டு இன்று வழக்கு விசாரணைக்கு வருவது தெரிந்தவுடன் நேற்று இரவு ஆறு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இதில் இன்வால்மெண்ட் கம்ப்ளைண்ட் படியே. ஆனால் அஞ்சு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மேலே மட்டும் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அதில் வந்து வரவே இல்லை. அது மட்டும் இல்லை, அந்த கம்ப்ளைண்ட்டில் அவரே சொல்கிறாரு, யார் கண்ணன்கிற போலீஸ் ஆஃபீஸரே சொல்கிறாரு, இந்த வ- இந்த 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 இன்வெஸ்டிகேஷனை நாங்கள் முடிச்சுட்டு இந்த பையன் தப்பு பண்ணலை அப்படிங்கிறத வந்து டிஎன்னாங்க. அந்த நல்லாங்கிற வார்த்தை நல்லா அடித்து விசாரிங்கிறதுக்கு தான் அர்த்தம். அவங்கள யாரையும் இந்த கேஸில் சேர்க்கலை. இதெல்லாம் கோர்ட்டில் சொல்லியிருக்கோம். நீதிமன்ற விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும்.